வாங்க, சுவையான மணமான ருசியான லெமன் ரைஸ் செய்யலாம். எண்ணெயை ஊற்றவும். சாதம் ரெடியாக இருக்குது. கடலை பருப்பு, வத்தல் மிளகு, பச்சை மிளகாய், இஞ்சி, வத்தல் மிளகு. கடைசியாக எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது கடுகு போடணும். அப்புறம் மிளகு, வத்தல் மிளகு போடணும். ரெண்டும் வத்தல் மிளகு நல்லா கரியட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா வத்தல் மிளகாய் நல்லா கரிஞ்சிடுச்சு. இப்போது அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகு எல்லாம் போடணும். பச்சை மிளகு போட்டதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா பருப்பு, கடலைப்பருப்பு போட்டிருக்கோம். கடலைப்பருப்பு நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வேக விடுங்க, நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் நிலக்கடலை, நிலக்கடலை நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும் லெமன் ரைஸில். அதுக்காக நிலக்கடலை போடுறோம். இந்த நிலக்கடலையுமே நல்லா செவத்து வர்ற வரைக்கும் போடுங்க. அப்புறம் மிளகு, பூண்டு, பச்சை மிளகாவும் பூண்டும் போடுங்க. அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய லெமன் ரைஸினுடைய முக்கிய பொருள் லெமன் ஜூஸ். அதை நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம். அந்த லெமன் ஜூஸை இப்போது நல்லா அழகாக ஃபில்ட்ரு பண்ணி விடுறோம். அந்த சீடெல்லாம் இல்லாமல் நல்லா அழகாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கோம். சுவையாக சூப்பராக வரணும். அதுக்காக தேவையான அளவுக்கு தண்ணி அதிலே இப்போவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். உப்பு கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். உப்பு, தண்ணி, அப்புறம் இப்போ மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போடணும். அப்போ கொஞ்சம் நல்ல கலராக வரும், டேஸ்ட்டாகவும் வரும். இது வந்து வெந்தய பொடி போட்டிருக்கோம். வெந்தய பொடி போட்டு விட்டாச்சு. இப்போ வெந்தய பொடியை நல்லா மிக்ஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் வெந்தய பொடி தேவைக்கு போட்டுக்கிடுங்க, அதுதான் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ எல்லாமே கொஞ்சம் கொதிக்கிற அளவுக்கு விடுங்க. அதுக்கிடையில் என்ன பண்ணணும் அப்படின்னா பெருங்காயத்தூள் போடணும். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் தேவைக்கு போட்டுக்கிடுங்க. இப்போ பாருங்கள், ஏகதேசம் அந்த அந்த லெமன் ரைஸுக்கான சாறு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், அதனுடைய பக்குவமாக ரெடி ஆகிட்டு இப்போ கொதிக்க விடணும். கொஞ்சம் கூட உப்பு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஏன்னா போட்ட உப்பு திகையாது. ஏற்கனவே நம்ம ரைஸில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கனால இதில் கொஞ்சம் தேவைக்கு உப்பு போட்டால் போதும். இது மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுருக்கீங்களா? இப்போ மல்லி இலை போடுறாங்க. மல்லி இலை கொஞ்சம் போட்டு இது பண்ணிக்கலாம். இப்போ அந்த வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய ரைஸை வந்து கிளறி விடுங்க. இது மாதிரி சுவையான லெமன் ரைஸ் எல்லாம் நீங்கள் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் எந்தெந்த ஊர்லேருந்து எங்கள் சேனலை பார்க்குறீங்க, லைக் பண்ணுங்கள், எங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதை இப்போது எல்லாமே எடுத்து அந்த ரைஸில் கொட்டியிருக்கோம். கொட்டி நல்லா நல்லா கிளறி விடணும். கிளறி விடும்போது சுவையான மணமான நல்ல ருசியான இது மொத்தம் அஞ்சு கிலோ பண்ணியிருக்கோம்.
நிறைய பேருக்கு தேவைங்கிறதுனால ஒரு ஃபங்க்ஷனுக்காக ஃபைவ் கேஜஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு கூட ஒரு ஊறுகாய் வச்சு சர்வ் பண்ணணும். ஊறுகாய் வாங்கியிருக்கோம் நாங்கள், ஒரு மாங்காய் ஊறுகாய் வாங்கியிருக்கோம். இதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிளறியாச்சு. இதில் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணணும். இந்த கருவேப்பிலையை போட்டு அப்புறம் கொஞ்சம் மல்லி இலை போட்டு டெக்கரேட் பண்ணுவாங்க. ரெண்டும் போட்டு சூப்பராக டெக்கரேட் பண்ணி இப்போது ரெடியாக இருக்குது, பரிமாறுறதுக்கு ரெடியாக இருக்குது. உங்களுக்கு இந்த லெமன் ரைஸ் பிடிக்குமா? லெமன் ரைஸ் நீங்கள் செஞ்சுருக்கீங்களா? செஞ்சுருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து எங்கள் வீடியோவுக்கு ஆதரவு தாங்க. நன்றி.
Do you actually?